Hi hello welcome to our channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சிம்பிளான நேந்திரங்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு 3 நேந்திரங்காய் எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு தோல் எல்லாத்தையுமே நம்ம உரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் நேந்திரங்காய்க்கு மட்டும் இல்லை, எந்த வாழைக்காய் எடுத்தாலுமே சரி, வாழைக்காயில் நேராக ஒரு கோடை போட்டுட்டு நம்ம கையாலே அந்த தோலை உரிச்சோன்னா ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். அதுக்கு நீங்கள் கத்தி வச்சு ரொம்ப நேரம் சீவணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பிரித்து எடுத்துட்டிங்கனாலே எல்லா சைடுமே வந்துடும். நாலா பக்கமும் நீங்கள் நல்லா மெலிசாக ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி உரிச்சிங்கனாலே தோல் ரொம்ப ஈஸியாக வந்துடும். இப்போ எல்லா காயுமே இதே மாதிரி நம்ம உரித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா காயுமே ஒரே சைஸுக்கு இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரவுண்டாக வேணும்னா ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா காயுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே அதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சளையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன தக்காளியும் சேர்த்துக்கோங்க. 2 பல் பூண்டையுமே தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், தனியாத்தூள், இது கூடவே தேவையான அளவு உப்பையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாத்திரம் அடி பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக ஒரு சொட்டு தண்ணியுமே விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பாத்திரமே அடி பிடிக்காமல் இருக்கும். பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயுமே பிரிஞ்சு உங்களுக்கு மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காய் எல்லாத்தையுமே சேர்த்து மசாலா படுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
மசாலா எல்லாமே காயோடு சேர்ந்து நல்லா வதங்கியிருக்கு. இது கூட ஒரு 1/4 டம்ளர் தண்ணியுமே ஆட் பண்ணி ஒரு பிளேட் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இது கூட ஒரு 2 டம்ளர் தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன டம்ளர் தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணும் இல்லை தண்ணியாக வேணும்னுட்டு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி எல்லாமே உங்களுக்கு வற்றி கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு குழம்புமே கிடச்சிருக்கு. இது கூட கடைசியாக கொஞ்சம் தேங்காய் துருவலையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நேந்திரங்காயுமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இது கூட கடைசியாக 2 டீஸ்பூன் தயிரையுமே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிட்டு கொத்தமல்லி இலையுமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னா ஒரு சுவையான நேந்திரங்காய் குழம்பும் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் சாதத்துக்கும் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நேந்திரங்காயில் மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, எந்த வாழைக்காய் இருந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வேறொரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.